வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் ஜோதிட சொந்தமான பல விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று ஸ்க்ரீனில் தெரிகிற ஒரு ஜாதகத்துக்கு தான் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் எப்போது பாசிட்டிவாக இருக்குது அமையும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதக அமைப்பில் எப்படி இருக்குது, தசாபுத்திகள் எப்படி வருது, திருமணம் எப்போ யோகம் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான சிம்பிள் விஷயங்களை நம்ம இந்த ஜாதகங்களை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் மேச ராசியாக உங்களுக்கு இருக்குது. அப்போது லக்னம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். ஓகே, அப்போ கன்னி லக்னத்தில் செவ்வாய் இருக்காங்க. இப்போது பேசிக்காகவே வந்து கோல்சார பேச்சுகள் அப்படின்ற விஷயங்களையும் ஃபஸ்ட் நம்ம பார்த்தோம்னா, லக்னத்தில் உங்களுக்கு கேது பகவான் 7ஆம் இடத்துல ராகு பகவான் கோல்சார பேச்சில் இருக்காங்க. அப்படின்றப்ப அப்போ அந்த 7ஆம் இடம் ராகு பகவான் போகிறது கொஞ்சம் அப்போ திருமணத்துக்கான அமைப்பு களத்திர ஸ்தானம் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க கொஞ்சம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பாதிப்பு இருக்கிறதுனால திருமணம் இப்போதைக்கு அந்த ராகு பயிற்சி வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக இல்லை ஒரு விஷயம். அடுத்து லக்னத்துக்கு உங்களுக்கு 7ஆம் அதிபதி 12ல் மறைகிறாரு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இருக்குது. ராசிக்கு அப்படின்றப்ப 7ஆம் அதிபதி ஒரு சூரியனோடு இணைந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கார், சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கார் இல்லைங்களா. அப்போ சுக்கிரன் பாதிக்கப்பட்டாலும் உங்களுக்கு திருமண அமைப்புகள் வாழ்க்கை கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ டிலே ஆனாலும் உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை அப்படின்ற விஷயம் அமையும் அப்படின்றது தான். இப்போது இதில் தசாமைப்புகள் பாசிட்டிவாக இருக்கா அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது தசாமைப்புகள் என்ன போகுது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ராகு பகவானோட தசையில் குரு புத்தி 2026 6ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. அப்போது 2026 6ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு திருமண அமைப்பு யோகம் இருக்குது. அந்த குரு அப்படின்னு விஷயங்கள் வந்தாலே ஒரு சுபகாரியம் அப்படின்னு விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், திருமணம் ஆயிருந்தால் குழந்தை பாக்கியம், இப்போ திருமணத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த திருமண அமைப்பு யோகமான டைம் தசா அமைப்பு உங்களுக்கு நல்ல யோகமாக வந்துருச்சு. கோல்சார பயிற்சிகள் அப்போ அந்த தசாப்தியோட கோல்சார பயிற்சிகள் பெரிய பாதிப்பு உங்களுக்கு கொடுக்காது அப்படின்ற வகையில் அடுத்து ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அடுத்த வருஷம் ஜூலை மாதம் இருக்குது. அப்போ ஜூலை மாதத்துக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு வரன்கள் தேடி வரும். கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அப்படின்ற விஷயங்கள் யோகமாக அமையும். உங்களுக்கு சுக்கிரன் ஒரு சூரியனுடன் இணைந்தாலும் அங்கே குருவோடு இணைந்து ஓரளவுக்கு பலம் இழந்த பலந்தான் திரும்பி பெற்றிருக்காரு. ஒரு சுபரோடு இணைகிறார் இல்லைங்களா, அப்படின்றப்ப நல்லா இருக்கார். அப்படின்றப்ப உங்களுக்கு என்ன உங்களுக்கு யோகம் இருக்கும் அப்படின்றப்ப அப்போ மேரேஜுக்கு பிறகு ஒரு நல்ல பணம் பொருள் சேர்க்கை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு சிம்மத்திலேயே ஒரு நல்ல சுபத்தன்மையாக இருக்கக்கூடியது. இந்த ஜாதக யோகத்துக்கு இவங்களுக்கு அரசு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பாசிட்டிவாக நல்ல யோகம் இந்த ஜாதகத்துக்கு இருக்குது அப்படின்றது தான். ஆக மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படி விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லக்னம் வந்து கேது 7ஆம் இடத்துல ராகு பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால அடுத்த வருடம் உங்களுக்கு ஜூலைக்கு பிறகு நல்லாயிருக்கு. தசை அமைப்புகள் பார்க்கும்போது உங்களுக்கு யோகமான ராகு பகவானோட தசையில் குரு புத்தி, குரு உங்களுக்கு யோகமாக உங்களுக்கு இருக்கார். ராசிக்கு 5ஆம் இடத்துலையே இருக்கார். ராசியை பார்க்குறாரு, நல்ல யோகமாக இருக்குது. அப்படின்ற வகையில் உங்களுக்கு நல்லா இருக்குது. அடுத்த வருஷம் ஜூலை மாதத்துக்கு பிறகு மேரேஜுக்கான வரன்கள் வரும். 2025 to 2026 மேரேஜுக்கு நல்ல யோகமான டைம். ஓகே, இது போல் பல விஷயங்களை ஜாதகங்களை நிறைய ஆய்வு பண்ணி அப்படின்ற விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு இருக்கேன். டெய்லியுமே நம்மளோட சேனலில் நான் இரவு 9:30க்கு லைவ் அப்படின்ற விஷயங்கள் வந்து ஜாதக பலன் விளக்கமும் எல்லாத்துக்குமே ஆன்லைன்லேயே சொல்லிகிட்டு இருக்கேன். சுய ஜாதகம் யாருக்காவது பார்க்க தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்மளோட சேனலில் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ஜாதக விளக்கங்கள் மன நிறைவாக எத்தனை கேள்வி இருக்கோ அத்தனை கேள்விக்கும் மன நிறைவாக தெளிவான விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் ஜோதிட உலகம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கண்டிப்பாக இருக்குது. சப்போஸ் பிரீமியம் ஒரு விஷயங்கள் பார்க்க முடியலைனாலும் டெய்லியுமே லைவ் வருவேன் 9:30க்கு. அப்போ அந்த லைவில் கமெண்டில் போடுங்க, உங்களுக்கான ஜாதகங்களை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.